வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்ப்போம். கடல் மீன் வறுவல். இது என்னென்னா பொடின்னு சொல்லுவாங்க. அப்புறம் என்ன அப்படின்னா சின்ன நண்டு கிரேவி. சின்ன நண்டு நல்லாயிருக்கும், கடல் நண்டு. அப்புறம் இறால் கிரேவி. அப்புறம் தயிர் பச்சடி, தயிர் வெங்காயம். அப்புறம் சுட சுட சோறு, மீன் குழம்பு, அப்புறம் ரசம். இன்றைக்கி அவ்வளோதாங்க எங்கள் வீட்டில் சாப்பாடு. உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். கடல் மீன் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் சமைச்சு எல்லோரும் சாப்பிட்டுட்டோம், நீங்களும் சாப்பிடுங்க. அப்புறம் ஒரு செம்பு தண்ணி. அவ்வளோதாங்க. நன்றி சொந்தங்களே, எல்லாருக்கும் நன்றி. மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு அப்படின்றத கீழே சொல்லுங்கள். நன்றி, thank you.